Srirama Jayam. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் வெள்ளிக்கிழமை தாயார் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை முதல் வாரம் அன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை மீண்டும் ஆரம்பிச்சு இந்த நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கான அனுகிரகத்தை அந்த தாயார் கொடுத்துருக்கா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த நிகழ்ச்சி நம்ம ஏற்கனவே பார்த்தாலும் மறுபடியும் அந்த தாயாரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்குன்னா கேட்கணுமா, நான் எத்தனை நாழி வேணாலும் எத்தனை நாள் வேணாலும் கேட்டுட்டே இருக்கலாம். கருணை கடல் லோக மாதா ஜகத்தை ரட்சிப்பவள், அவளை பத்தி ஒரு நிகழ்ச்சி நடத்தி இது மூலியமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கான குடுப்பனே நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கா. இந்த நிகழ்ச்சியில வைணவ திவ்ய தேசங்கள் நூத்தி எட்டு மட்டும் இல்லாம நிறைய அபிமான ஸ்தலங்கள்ல சேவை சாதிக்கிற பெருமாள் தாயார் ஸ்தல புராணத்தை பத்தி மட்டும் இல்லாம நம்ம அந்த தாயாருடைய சிறப்பு தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப முக்கியமா அதுதான் இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு, தாயார் சிறப்பு நிகழ்ச்சி. நம்ம இனி முதல் எபிசோட்ல நீங்க எல்லாரும் என்ன பார்க்க போறீங்க, கேட்க போறீங்க அப்படின்னாக்க, நம்ம எல்லாரும் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பார்த்துருக்கோம், நிறைய தடவை கேட்டிருக்கோம். ஆனாலும் திருப்பி எத்தனை தடவை பார்த்தாலும் கேட்டாலும் இன்னும் கொஞ்சம் நாழி கேட்கலாமே, இன்னொரு வாட்டி கேட்கலாமே அப்படின்னு தோணும். வைணவ திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டிற்கும் ஆதியாய் மூலமாய் திகழும் திருவரங்கத்து பெருமான் சேவை சாதிக்கிற அந்த ஸ்ரீரங்கத்துல அந்த திருவரங்கனையே ஆளும் பட்டத்து ராணியா இருக்காளே ரங்கநாயகி தாயாரை பத்தி தான் நம்ம எல்லாரும் கேட்க போறோம். யார் சொல்ல போறா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கதாவிருக்ஷாவுடைய ஆஸ்தான வித்வானான ஹயவதநாத ஸ்லோகா ஸ்கூலுடைய ஃபவுண்டர் ஸ்ரீமதி ஜனனி சுந்தர் தான் சொல்ல போறா. கொஞ்ச நாழி நம்ம எல்லாரும் ஸ்ரீரங்கம் தாயார் சந்நிதியில போய் அந்த தாயாரை சேவிச்சுட்டு அவளுடைய உற்சவங்கள் எல்லாத்தையும் இப்ப அனுபவிக்க போறோம். அனுபவிக்கலாமா?
நான் வந்து பேச வந்திருக்கிறது யாரை பத்தி அப்படின்னா, மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம் வக்ஷ பீட்டீம் மதுவிஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியாம் பிரத்யக்ஷானுஸ்ரவிக மகிம பிரார்த்தினீனாம் பிரஜானாம் ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயமச்சரணத்வாம் சரண்யாம் பிரபத்யே. தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களின் ஆணி வேரா இருக்கக்கூடியது ஸ்ரீரங்கம் பெரிய கோவில். ஸ்ரீரங்கத்தை ரொம்ப அழகா ராஜ்யம் பண்ணிண்டு அவனோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பெரிய பெருமாள் ரங்கநாதனோட பட்ட மகிஷியான ரங்கநாயகி தாயார். ரங்கநாயகி, ரங்கநாச்சியார், பெரிய பிராட்டி அப்படின்னு அவளுக்கு பல வகையான பேர் இருந்தாலும் அடியார்கள், ஸ்ரீரங்கத்தடியார்கள் மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய எந்த மூலையில இருக்கக்கூடிய அடியார்களா இருந்தாலும் அவளை தாயார்னு சொல்லி கூப்பிடுறதுதான் வழக்கமா இருக்கு. அவ வாயார தாயார்னு சொல்லி கூப்பிடுறதும் அவ அதை மனசார ஏத்துக்கிறதும் பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூப்பிடுறதுனால இவாளுக்கு பெருமை, இவ அவளை அப்படி கூப்பிடுறாளேன்னு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிடுறாளாம். ஸ்ரீரங்கத்துல நார்மலாவே பேசிக்கிறத பாத்தீங்கன்னா தாயார் சன்னதி, தாயார் உற்சவம் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசையா சொல்றாளாம். ஏன்னா எதனால அவளை தாயார்னு சொல்றான்னா, இந்த உலகத்துக்கே உயிர் காக்கக்கூடிய தாய் இல்லையா, அவ சிருஷ்டி பண்ணதே அவதான் இல்லையா, நம்ம எல்லாருமே அவளோட குழந்தைகள் அப்படிங்கிற போது நம்மள்ட்ட எல்லாம் வேறுபாடு பாகுபாடு காட்டாம எல்லாரையும் ஒரே கண்ணோட்டத்தோட பார்த்து என்னென்ன நம்மளுக்கு தேவையோ நம்ம மனசு அறிஞ்சு செய்யக்கூடியது இந்த தாய். நம்ம அம்மா, ஒரு அம்மா எப்படி பண்ணுவாளோ அது மாதிரி இவ வந்து யாருன்னா ஜெகன் மாதா இல்லையா, இந்த உலகத்துக்கே மாதாவா இருந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு நிறைய நம்மள கருணையோட நம்மளை பாத்துக்கிறதுனால அவளை தாயார்னு சொல்லி கூப்பிடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம் நம்மளும். இததான் கூரத்தாழ்வார் வந்து ஸ்ரீஸ்தவத்துல சாதிச்சிருக்கார். சமஸ்தலோக ஜனனி துவாம் ஸ்தோத்து மீகாமகே, எல்லா உலகத்துக்கும் நீ தாயா இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். சோ அவ பிறந்தது திருப்பாற்கடல், அதுக்கப்புறம் அவளோட புக்காகம் பரமபதம், இது ரெண்டுத்தையுமே மறந்துட்டு அடியார்களை காக்கணும் அப்படின்னு சொல்லி அவ என்ன பண்றாளாம், ஸ்ரீரங்கத்துல வந்து நித்தியவாசம் பண்ணிட்டு இருக்காளாம். மத்த எல்லா இடத்த விடவும் பக்தர்களை காக்கிறதுக்கு ஸ்ரீரங்கம் தான் உகந்த இடம் அப்படின்னு அங்க இருக்கிறத தானே விரும்பி அந்த இடத்த செலக்ட் பண்ணி இருந்ததுனால ஸ்ரீ அவளே விரும்பி வந்து இருந்ததுனால அந்த ஊருக்கு பேரு ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அந்த மாதிரி நிறைய பெருமைகள் இருக்கு தாயாருக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தாயார் சன்னதிக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறமா தாயாரோட இருப்பிடத்துக்கு போய் அவளை நம்ம அனுபவிக்கலாம். முதல்ல அவரோட இருப்பிடம் வந்து தாயார் சன்னதிக்குள்ள இப்ப நம்ம போறோம். ரங்கநாயகிய தாயாரோட சன்னதி எங்க இருக்குன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வடமேற்கு மூலையில இருக்கு. தாயார் சன்னதிக்குள்ள போறதுக்கு முன்னாடி எதிர்த்தாப்புல தேசிகர் சன்னதி இருக்கு, ஹயக்ரீவர் சன்னதி இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மேட்டழகிய சிங்கர் இருக்கார். இது மாதிரி அங்க குட்டி குட்டி சன்னதி எல்லாம் நிறைய இருக்கு. இடது பக்கம் இருக்கக்கூடிய மண்டபத்தூண்ல வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர். எப்பவுமே தாயார் சன்னதிக்குள்ள போகும்போது இந்த ஆஞ்சநேயரை பிரதட்சணம் பண்ணிட்டு போறதுதான் வழக்கமா வச்சுட்டு இருக்கோம் நம்ம. இந்த மண்டபத்துலதான் நவராத்திரி டைம்ல ஆண்டாள் யானை ஃப்ளூட் ஊதின்னு நொண்டி அடிக்கும். அதெல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நம்மளுக்கு. சன்னதிக்கு மூணு பக்கமும் பெரிய பெரிய திருச்சுற்றுகள் பிரகாரம் இருக்கு. அதாவது பூச்சாத்து மண்டபம் இருக்கு, பங்குனி உத்திர மண்டபம், அப்புறம் எட்டு தூண்களை பாக்குறோம். அந்த எட்டு தூண்களும் என்ன சொல்றதுன்னா எட்டெழுத்து மகாமந்திரத்தை தெரிவிக்கிற மாதிரி இந்த இடத்துல இருக்கான். இந்த பங்குனி உத்திர மண்டபத்துலதான் பெரிய பெருமாளுக்கும் பெரிய பிராட்டிக்கும் சேர்த்தி சேவை நடக்கிறது. அப்ப திருமஞ்சனம் நடக்கும் இந்த ரெண்டு திவ்ய தம்பதிகளுக்கும். அதை சேவிச்சுட்டோம்னா அதுதான் நம்மளோட இந்த பிறவி பயன். அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தோணி போயிடும் நம்மளுக்கு. இப்போ இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாயார், மகாராணியா இருக்கக்கூடிய அந்த தாயாரை அப்படியே அனுபவிக்கிறோம். உள்ள போய் பாக்குறோம், திருவாபரணம் எல்லாம் சாத்திண்டு நல்ல அந்த நெத்தியில வந்து அவளோட கூந்தல் முடி முன்னாடி விழு விழ விழுந்துட்டு இருக்கு. அந்த கூந்தல்ல நன்னா ரத்ன கற்கள்லாம் பதிச்ச கிரீடம் வச்சுட்டு இருக்கா. அப்படியே நெத்தியில அந்த நெத்தி சுட்டி அழகா அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு ஆடின்னு இருக்கு. அதுக்கப்புறம் தாமரை மலர் மாதிரி அவளுக்கு அழகான திருக்கண்கள். அந்த அவளோட கண்களை பார்த்தாலே கருணை அப்படியே அலாலையா அலாலையா ஓடி வருதான் அவளோட கண்கள்ல இருந்து. அந்த மாதிரியான அழகான திருக்கண்கள். அதுல இருந்து எப்பவுமே கருணையும் தயையும் வந்துட்டே இருக்கு. அப்படியே பார்த்தோம்னா அவளோட கன்னம், அந்த கன்னம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு இருக்கக்கூடிய அழகான திருக்கண்ணங்களாம். அப்படியே பளி. அதுக்கப்புறம் அந்த கன்னத்துலேருந்து கொஞ்சம் பாத்தீங்கன்னா பளிச்சுன்னு மினுமினுக்கக்கூடிய அளவுக்கு மூக்குத்தி. அப்புறம் கொஞ்சம் மேல போனீங்கன்னா வானவில் மாதிரி இருக்கக்கூடிய புருவங்கள், முத்து மாதிரி பல்வரிசை, பவழம் மாதிரி உதடு, கர்ணபத்திரம்னு சொல்லக்கூடிய தோடு, ரத்தின ஹாரம், ரத்தினம் பதித்த திருமாங்கல்யம், சங்கு போல அழகான திருக்கழுத்து, இவ் இவ்ளோ இது இதுக்கெல்லாம் மேல நான்கு கைகள், இதோட அழகா சேவை சாதிச்சுட்டு இருக்கா அந்த ஸ்ரீரங்கத்து மகாராணி. அத அந்த கைகள் என்ன சொல்றதுன்னா, தன்னை நம்பி வரவாளுக்கு அஞ்சேல் அப்படின்னு சொல்றதான் வலது முன்கை. அதுக்கப்புறம் வரம் கொடுக்கறதுக்காக இடது முன் திருக்கை இருக்கு இல்லையா, அந்த திருக்கையில என்ன பண்ணிட்டு இருக்கான்னா கற்கள் பதிச்ச வளையலும் வங்கி ஒட்டியானம் இது மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருக்கா. அடுத்தது அவளோட அந்த வயிறு எப்படி இருக்குன்னா மூன்று மடிப்போட இருக்கும் அந்த வயிறு, அவ்வளோ அழகா இருக்கு அந்த வயிறு. அதுக்கப்புறம் திருவடி பாத்தீங்கன்னா அழகா அந்த கால்ல தண்டை போட்டுட்டு இருக்கா, கொலுசு இதெல்லாம் போட்டுண்டு முழு நிலவு அதோட அதுக்கு ஒத்த ஒளியோடவும் அதை விட பேரழகாகவும் அங்க நம்மளுக்காக காட்சி கொடுத்துட்டு இருக்கா தாயார். படிதாண்டா பத்தினியாவோ நம்ம அவளை சேவிக்க போறம்போது எப்படி நம்மளுக்கு அவளோட கரு, நம்ம ரொம்ப கூட்டத்துல நின்னு போறோம், நெரிசல்ல நின்னு போறோம், அவளை நம்ம பார்த்தோமா இல்லையான்னு சில சமயத்துல தெரியாம இருக்கு. அந்த சமயத்துல எல்லாம் அவ என்ன சொல்றா, கவலைப்படாத நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி போறவா ஒருத்தொருத்தருக்கும் மஞ்ச காப்பும் சடாரியும் கொடுத்து அதை நம்ம ஒரு பெரிய பிரசாதமா நினைச்சு வாங்கின்னு வரோம் இல்லையா. அவ மஞ்ச காப்பு கொடுக்கறதே நம்மளுக்கு வந்து மங்களகரமான பொருள் கொடுக்குறான்னு ரொம்ப சந்தோஷமா வாங்கின்னு வந்துட்டு இருக்கோம். சோ படிதாண்டா பத்தினியா அவ இருக்கா. ஆனா கூட அவ இருக்கிற இடத்துல எல்லா உற்சவத்தையும் நடத்திக்கிறாளாம். ஏன்னா அவ ராணி இல்லையா, அதனால அவளோட இடத்துலயே நிறைய உற்சவங்கள் நடக்கிறது. அந்த உற்சவங்கள்லாம் என்னென்னன்றதை நம்ம இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது தாயாரோட கோடை உற்சவம். பெருமாளுக்கு கோடை உற்சவம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தாயாருக்கு ஆரம்பிக்கிறது. ஏன்னா வெயில் வந்து வெப்பம் தாங்க முடியலங்கிறதுனால என்ன பண்றாளாம், தாயாருக்கு மெல்லிசா ஒரு வெள்ளை கலர் துணி அதை மட்டும் சாத்தி அதுல வந்து நிறைய சந்தனம் பன்னீர் எல்லாம் தெளிச்சு பூக்களால முழுசா தாயாரை வந்து போர்த்தி அவளை வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாளாம். பொதுவா வந்து கோயிலுக்குன்னு இருக்கக்கூடிய நந்தவனத்துல இருந்து வரக்கூடிய மாலைகளை தவிர ஆஹ் அடியார்கள் கொண்டு வரக்கூடிய அந்த பூக்கள் இல்ல மாலைகளையோ வந்து பிராட்டிக்கு சாத்துறது இல்ல. ஆனா இந்த டைம்ல மட்டும் ரங்கநாச்சியாரோட திருவடிகள்ல சமர்ப்பிச்சு அதை வந்து அடியாருக்கு வழங்குறாள். நம்ம கொண்டு போற பூவை இந்த டைம்ல சாத்துறா தாயாருக்கு. இந்த பத்து நாட்கள்ல மட்டும் பக்தர்கள் கிட்ட இருந்து அஞ்சு மணில இருந்து பூக்களை வாங்கிக்கிறாவா, வாங்கிட்டு தாயாருக்கு வந்து சமர்ப்பிக்கிறாளாம். இந்த மாதிரி இந்த உற்சவம் வந்து அந்தி பொழுதுல தொடங்கி என்ன ஆகுறதுன்னா பூக்களையும் பூ போர்வையும் ராத்திரி ஏழு மணி வரைக்கும் சாத்திண்டு அதுக்கப்புறம் எட்டு மணி வரைக்கும் அந்த பக்தர்களுக்கு மண்டபத்திலேயே சேவை சாதிக்கிறா. அந்த ம அந்த எட்டு மணிக்கு அப்புறம் என்ன பண்றான்னா படியேற்ற சேவை கண்டருளி அதுக்கப்புறம் தாயார் சன்னதிக்குள்ள போறாளாம். இந்த மூலஸ்தான கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த படியேற்றம் பண்றா இல்லையா, அதை பாக்குறதுக்கே கண் கோடி வேண்டுமா. அந்த மாதிரி அவ்வளோ நன்னா இருக்கும் அந்த படியேற்றம். அந்த ராகம் தாளம் இசைக்க அழகா படியேறி போயின்னு இருக்கா தாயார் கோயிலுக்குள்ள. அந்த மாதிரி அரையர்கள்லாம் தாளம் இசைக்க பிராட்டி வந்து அழகா படியேற்றத்தோட கோயிலுக்குள்ள போறா. ஸ்ரீபாதம் தாங்குறவா என்ன பண்றான்னா பக்கவாட்டுல அந்த தாயாரை வந்து ஆட்டி ஆட்டி இந்த பக்கமும் அந்த பக்கமும் அழகா தாயார் ஆட்டி ஆட்டி எழுந்தருளை பண்ணும்போது அரையரும் பக்கவாட்டுல ஆடி ஆடி தாளம் சேச்சுன்னு இருக்காரு அந்த இடத்துல. வைஷ்ணவர்கள் என்ன பண்றான்னா ரெண்டு பக்கமும் தீப்பந்தத்தையும் வெள்ளி தடியையும் பக்கவாட்டுல ஆட்டி ஆட்டி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. சோ அந்த மாதிரி தாயாருக்கு பின்புறத்துல இருந்து சலங்கைகளோட இருக்கக்கூடிய அந்த திரு முத்துக்குடை இருக்கு இல்லையா, அதை கிரீடத்து மேல தூக்கி பிடிச்சு அப்படியே இந்த லெப்ட் சைடும் ரைட் சைடும் ஜல் ஜல்னு அப்படியே ஓலி சத்தம் வந்துட்டு அதை அப்படியே சுழட்டி சுழட்டி இதெல்லாம் நேர போய் அனுபவிச்சா இன்னுமே நல்லா இருக்கும். அந்த தாயார் படியேற்றம் வரும்போது அது அந்த படியில தாயாரை ஏழை பண்ணிட்டு போறா இல்லையா, அதுவே பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். அதெல்லாம் போய் நம்ம லைஃப்ல ஒரு தடவையாவது பார்க்கணும்.
அற்புதம், அற்புதம், அதி அற்புதம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனை தடவை வேணாலும் கேட்டுட்டே இருக்கலாம். ஸ்ரீரங்கம் திருக்கோவிலுடைய தாயார் சந்நிதியையும் அங்கே சேவை சாதிக்கிற அந்த லோகமாதா ஜெகன்மாதாவான ரங்கநாயகி தாயாரை பற்றியும் இதை விட அழகாக யாராலையுமே எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அவ்வளவு அழகாக இருந்தது. Thank you very very much to Srimathi Janani Sundar. உங்களுடைய ஸ்பீச்சை மறுபடியும் கேட்கறதுல எங்கள் எல்லாருக்குமே அவ்வளவு ஆனந்தமாக இருக்குது. தேனினும் இனிமையான குரல்களில் நாங்கள் இந்த ஸ்பீச்சை கேட்டுருக்கோம். எத்தனை தடவை கேட்டாலும் திருப்பி கேட்டுட்டே இருக்கணும் போல தோன்றக்கூடிய அற்புதமான வர்ணனை தாயாரை பற்றி. நம்ம கோடை உற்சவம் ஒரே ஒரு உற்சவம் பற்றி தான் தெரிஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் நிறைய உற்சவங்கள் வருஷம் ஃபுல்லாக தாயாருக்கு உற்சவம் தான் நடக்கிறது அங்கே. அதை பற்றியெல்லாம் நம்ம இன்னும் நிறையா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி தாயாரை பற்றி கேட்கணுன்னா ஒரு எபிசோட் போருமா என்ன? ஒரு உற்சவத்தை பற்றி மட்டும்தான் தெரிஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய உற்சவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். வெள்ளிக்கிழமை தாயார் சிறப்பு, ரங்கநாயகி தாயாருடைய ஸ்பெஷல் எபிசோட் மீண்டும் அடுத்த வாரமும் தொடரும். எல்லாரும் தொடர்ந்து பாருங்கோ. அவளுடைய கருணையே கருணை, அவளுடைய கடாட்சமே கடாட்சம். கண்டிப்பாக எல்லாரும் ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு உற்சவத்தையாவது ஸ்ரீரங்கத்தில் போய் சேவிக்கணும் அப்படின்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இதை வழங்கின் வர ஸ்ரீமதி ஜனனி சுந்தர் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள், நமஸ்காரங்கள். ஸ்ரீமதி ஜனனி சுந்தர் அவளுடைய யூடியூப் சேனலான ஸ்ரீ ஹயவதனா ஸ்லோகா ஸ்கூலுடைய லிங்க் வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். நிறைய ஸ்லோகங்கள் ரொம்ப எளிமையாக நம்ம ஆத்துலேருந்தே கற்றுக்கிற மாதிரி அவளுடைய யூடியூப் சேனலில் ப்ரெசென்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கா. டெஃபினட்டாக எல்லாரும் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய ஸ்லோகங்களை கேட்டு கற்றுக்கோங்கோ.
உங்கள் எல்லாரையும் மறுபடியும் அடுத்த வெள்ளிக்கிழமை தாயார் சிறப்பு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ரங்கநாயகி தாயார் எபிசோடுடைய அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.